டயட்டில் இருக்கேங்க, ஆனால் எனக்கு வெயிட் லாஸ் ஆகிறத விட ஹேர் ஃபால் தான் அதிகமாகுது. ஏன்டா இந்த வெயிட் லாஸை ஃபாலோ பண்ணோன்னு இருக்குது. கரெக்டான சத்துக்கள் கிடைக்காம எனக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு உடம்பு இருந்தாலும் பரவாயில்ல, முடி இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்காக தான் ஒரு சூப்பரான ரெமடி கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பச்சை பயிரையும் வெந்தயத்தையும் முந்தின நாள் நைட்டு நீங்கள் தண்ணியிலையோ இல்லை வடித்த கஞ்சியிலையோ போட்டு ஊற வச்சிங்கன்னா நல்லா அது பொது பொதுன்னு ஊறி வந்திருக்கும். அதை எடுத்து மறுநாள் நீங்கள் அரைச்சி ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டிங்க அப்படின்னா அது உங்களோட ஹேர் ஃபாலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஊற வச்சுருந்தேன் இல்லையா பாதாம் பிசின், இதையுமே ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எந்த வழியிலையாவது நார்மலாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணியோ, இல்லைனா வந்து ஒரு ஜூஸ் மாதிரி அடிச்சோ, இல்லைனா சும்மா எடுத்து ஒரு வாயில் போட்டு அப்படியே ஒரு தண்ணி குடிச்சிக்கலாம். ஜெல்லி மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்கும். என்ன எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணிங்கனாலே உங்களோட பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி நல்லாவே ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே நேரத்தில் என்னதான் நம்ம எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சாலும் சரி, சீகக்காய் தேய்ச்சாலும் சரி, இதை எல்லாத்தையும் தாண்டி ஃபுட்டு வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லையும் நம்மளோட சத்துக்களை பொறுத்தும் முடி கொட்டுற பிரச்சனைகள் வந்து இருக்குது. டயட்டில் இருந்தாலும் சத்துக்கள் உள்ள சாப்பாடை வந்து நம்ம எடுத்துக்கணும். சுத்தமாக சாப்பிடாம பட்னி கிடக்காம நல்ல காய்கறிகள், பழங்கள், கீரைகள், முட்டைகள்லாம் எடுத்துக்கும் போது நம்மளோட முடி கொட்டுற பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். வெயிட் லாஸோடு சேர்ந்து முடி கொட்டாமல் நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. வெயிட் லாஸ் வீடியோ என்னாச்சு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நாளைக்கு ஒரு லாங் வீடியோவில் சந்திப்போம். பாய்.